சமந்தாவுக்கு ரெண்டாவது திருமணம், அதுதான் இப்போ சோஷியல் மீடியாவில் பெரிய பரபரப்பாயிடுச்சு. அந்த ரெண்டாவது திருமணம் அது பா அது அது என்னன்னு பேசுறதுக்கு முன்னாடி பூத சுத்தி விவாகம் அப்படின்னு ஒரு திருமணம் வந்து, அது என்ன பூத சுத்தி விவாகம்னு தெரியல. வந்து சமூக சீர்திருத்த முறையில் கல்யாணம் பண்ணிப்பாங்க, சில பேர் வந்து ஐதீக முறைப்படி கல்யாணம் பண்ணிப்பாங்க. இது என்னையா பூத சுத்தி விவாகம் அப்படின்னு யோக முத்திரையுடன் அப்புறம் தேவி பைரவி முன்னாடி காளி முன்னாடி இது நடந்திருக்க. முக்கியமாக இது இந்த சமந்தா திருமணம் பெரிய அளவில் பேசப்படுறதுக்கான காரணம் என்னென்னா, கோயம்புத்தூரில் இருக்கிற ஈஷா மையம்தான் வந்து. ஏன்னா ஈஷா மையம் தெரியும் வந்து, ஒருத்தர் எப்போ பார்த்தாலும் ஆடுவார், இது பண்ணுவார், பரபரப்பான ஒரு இடம் வந்து. இந்தியாவில் உள்ள முக்கிய வி முக்கிய விவிஐபிகள் விஐபிகள் அதை விட தாண்டி வந்து பாலிவுட் நட்சத்திரங்கள், கோலிவுட் நட்சத்திரங்கள் அவ்வளோ பேர் வந்து, குறிப்பாக வந்து காஜல் அகர்வால்லேருந்து ஆரம்பித்து எல்லாரும் அங்கே அந்த சிவராத்திரிக்கு கலந்துப்பாங்க. பெரிய விசேஷம். நம்ம நம்ம ஊர் நடிகர் சந்தானம் கூட போவார். இப்போ அந்த சமந்தா ராஜ் நிட்டிமோர் இவங்க ரெண்டு பேருடைய திருமணம் வந்து அங்கே தான் நடந்திருக்குது, ஈஷா மையத்தில். இங்கேயே நடத்தணும். இங்கே நடத்துவதற்கான காரணம் என்ன, அது அவங்க தான் சமந்தா தான் வெளியிட்டிருக்காங்க. இதை அந்த பூத சுத்தி விவாகம் அப்படின்னு. அதனுடைய எது என்னென்னா, இந்த பிரபஞ்சத்துக்கும் பூமிக்கும் ஒரு கனெக்ட் பண்ணி இவங்களுடைய ஆன்ம சக்தி, விவாக சக்தி, அப்புறம் எதேதோ போட்டிருக்காங்க வந்து இவங்களுடைய உடல் உள்ளம், அப்புறமா கணவன் மனைவியாக வந்து நீடித்து இருக்கிறதுக்கு காமம், இச்சை, இதெல்லாம் தாண்டி ஒரு பிணைப்பு என்னென்னவோ போட்டிருக்காங்க. ரைட்டு, ஓகே, புதுசாக இருக்குது. இப்போ தான் முதல் முறையாக பரபரப்பாகுது. நம்ம ஈஷா யோகா மையத்துக்குள்ளே போவேணாம், சமந்தா கல்யாணத்துக்குள்ளே வருவோம். வந்து ராஜ் நிட்டிமோர் ஏற்கனவே வந்து நாக சைத்தன்யா கூட கல்யாணம் நடந்தது, விவாகரத்தாச்சு. சரி, இந்த சமந்தா திருமணத்தை பேசுகிறது தான் ரொம்ப நாட்டில் முக்கியமான விஷயமா. சென்னையில் மழை பின்னு பின்னு பின்னிக்கிட்டு இருக்குது, எங்கே பார்த்தாலும் புயல் வந்து ஆந்திரா பக்கம் திரும்பிடுச்சு. அவன் அவனுக்கு சோத்துக்கு தண்ணிக்கு வாக்கு எதுவும் இல்லை, அவன் போராடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா சமந்தா விஷயத்தையும் பேசி தான் ஆகணும் வந்து. காரணம் என்னென்னா, ஒரு சாதாரண பெண், ஒரு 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 நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண் ஒரு நடிகை ஆகிறது பெரிய கஷ்டம். நடிகையாகி தெலுங்கில் ஹிட்டாகி தெலுங்கில் வந்து பாரம்பரியமான ஒரு சினிமா குடும்பத்தில் மருமகளாகி அங்கே சில கசப்பான அனுபவங்கள் ஏற்பட்டு அங்கேருந்து வந்து டைவர்ஸ் ஆகி அப்புறம் தசை அழற்சி நோயால் அவதிப்பட்டு அப்புறம் சமந்தாவுடைய சினிமா கேரியரே காலிப்பா அப்படின்ற பொழுது இந்த ராஜ் நிட்டிமோர் இவருடைய திருமணம். இவர் யாருன்னா வந்து நம்ம சித்தூர், ஆந்திராவில் இருக்கிற சித்தூர், வேலூருக்கும் ரொம்ப பக்கமான ஒரு அந்த சித்தூரை சேர்ந்தவர். இன்ஜினியரிங் படிச்சுட்டு அமெரிக்கா போய் திரைப்பட கல்லூரியில் திரைப்படம் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் படிச்சுட்டு அப்புறம் வெப்சீரிஸ்லாம் எடுக்கிறது. ஃபேமிலி மேன் வெப்சீரிஸில் தான் சமந்தா கூட ரொம்ப நெருக்கமானதாக. சமந்தாவுக்கு அந்த ஃபேமிலி மேன் வெப் சீரிஸ் தான் பெரிய அளவில் பேர் வாங்கி கொடுத்தது.